ஐயா அதுக்கு முன்னாலே முடிச்சுட்டாங்க. ஆனால் இரண்டு குறள்களுக்கு அவர் விளக்கம் சொல்லும்போது முப்பது பாட்டெல்லாம் சொன்னார். புறநானூற்று பாட்டெல்லாம் சொல்லும்போது அழகாக சொன்னார்கள். குமணன் கொடுத்த அந்த பரிசை ரொம்ப வறுமையிலிருந்து வாங்கிட்டு வந்த பரிசு, அதை வைத்து போற்றி வாழ்வோம் என்று இல்லாமல் நீ எல்லாருக்கும் கொடுமதி மனைவிழப்போயே என்று ஒரு குடும்பத் தலைவன் மனைவிக்கு சொல்லுகிறார். சில மனைவிமார்கள் பொருளை கொஞ்சம் வைத்து காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பார்கள். அதனால் பெருஞ்சித்திரனார் எல்லாருக்கும் இது இனியவன் என்று பார்க்காதே, சொந்தக்காரன்னு பார்க்காதே, வேண்டியவன்னு பார்க்காதே, கடன் கொடுத்தவன்னு பார்க்காதே, எல்லாருக்கும் கொடு மதி மனைவிழப்போயே என்று அந்த பாட்டை ரொம்ப அழகாக சொன்னார். அப்படியே சொல்லும்போது எட்டு குறளுக்கும் இப்படி உதாரணம் சொல்லும்போது எப்படியும் முக்கால் மணி நேரம் போய்விடுவார் என்று நான் நினைத்தேன். ஆனால் மற்ற குறளுக்கெல்லாம் விளக்கமாக சொல்லிவிட்டு பொருள் மட்டும் சொல்லிவிட்டு சுருக்கமாக முடித்து கொண்டார். எத்தனையோ ஆயிரம் அவைகளில் அமைந்த அந்த பெருமகனாருக்கு அவை எறிதல் என்கின்ற அந்த நாகரிகத்தை கருதி முடித்து கொண்டார் என்று கருதுகிறேன். உங்களுடைய விளக்கத்திற்கும் உங்களுடைய பெருந்தன்மைக்கும் எங்களுடைய நன்றிகள். இப்போ வெண்பா இல்லைங்களா ஐயா குழந்தைசாமி ஐயா, நான் முதல் வெண்பா படித்தேன். ஐயா ரமணன் உங்களுக்கு தான், உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு படித்து வாங்க, நீங்கள் தான் முதல்ல அனுப்பிச்சு வச்சீங்க. சாரி, அவர் அவர்கிட்ட போய் வாங்கிட்டு வாங்க. ம் சரி. செந்தமிழே வாழ்வென்று செப்பு அது கொடுத்துருந்தோம்.
அவைக்கு கொடுத்துட்டேன். அந்த செய்தி சொல்லிடுங்க. அதுக்கு
ஆ, சமாதானம் சொல்லிடலாங்களா? அனைத்து சான்றோர்களுக்கும் காலை வணக்கம். நிகழ்வின் தலைமையேற்றிருக்கக்கூடிய பொன்முடி ஐயா அவர்களே, சிறப்பு பேச்சாளர்களே, கருத்தாளர்களே, நான் ஒரு வேண்டுகோளை வைக்க விரும்புகிறேன்.
பொள்ளாச்சி வர வாய்ப்பு இருக்கா உங்களுக்கு?
என்னுடைய இரண்டு நூல் வெளியீட்டு விழாவானது வரும் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை அன்று சரஸ்வதி தியாகராஜா கல்லூரி பொள்ளாச்சி அந்த அரங்கிலே நடக்க உள்ளது.
பொள்ளாச்சி நிகழ்ச்சி.
ஏற்பாடுகள்லாம் சிறப்பாக செய்யப்பட்டு விட்டன. அழைப்பிதழ்கள்லாம் கொடுக்கப்பட்டு விட்டன. யாருக்கேனும் அழைப்புகள் வந்து சேரவில்லையானால் திராவிடமணி ஐயா அவர்களை இப்பொழுது அழைப்புகளை கொடுப்பார்கள்.
என்னுடைய வேண்டுகோள், இந்த அவையிலே மன்றத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆன்றோர்களும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். நம் பயணத்துக்காக ஒரு சிற்றுந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிற்றுந்து காலை எட்டு முப்பது மணிக்கு காந்திபுரத்தில் தொடங்கி இங்கு ஒரு எட்டே முக்கால் மணிக்கு வர இருக்கின்றது. ஒன்பது மணிக்கு இங்கே நம்ம சிற்றுந்தில் எல்லாரும் பயணிப்பதற்கு தயாராக இருந்தால் நலமாக இருக்கும். யார் வருகிறார்கள் என்பதை கொஞ்சம் பதிவு செய்து முன்கூட்டி உறுதி செய்து விட்டால் சிற்றுந்தில் எத்தனை பேர் நம்ம பயணிக்கிறோம் நமக்கு தெளிவாக இருக்கும். ஆகவே இந்த நிகழ்வை தமிழ்நாடு இலக்கிய பேரவை நிகழ்வாக கருதி இந்த நிகழ்விலே அனைவரும் பங்கு கொண்டால் அது எனக்கு மகிழ்வும் பெருமையும் தருவதாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். ஒரு நூல் அருஞ்சொற்குவை என்பது
இல்லை, எல்லாருக்கும் இங்கே வந்தாங்கன்னா நடராஜா வாசல்
எங்கே சௌகரியமாக இருக்கும். நம்ம வண்டி எங்கே வேணாலும் கொண்டு வந்துக்கலாம். நம்ம வண்டி இந்த இடத்துல
இல்லை, இப்போ இப்போ காந்தி, நீங்கள் காந்திபுரம் வந்தாங்க.
காந்திபுரம் தமிழ்நாடு ஹோட்டல் இருக்குங்க இல்லையா, அதுக்கு முன்னால் வண்டி பதாகை ஒட்டி இருக்கும் வண்டியில்.
சரி சரி
எட்டரை மணிக்கு நம்ம தயாராகி எட்டு மணிக்கு வண்டி வந்துடுறாங்க தமிழ்நாடு ஹோட்டலுக்கு முன்னால்.
சரி சரி சரி
யாருக்கு அங்கே சௌகரியப்படுகிறதோ தமிழ்நாடு ஹோட்டல் முன்னால் வந்துட்டால் நம்ம எட்டரைக்குள்ளே வந்துட்டால் சிறப்பு.
சரி.
அதற்கு பிறகு நாம் இங்கே பயணித்து இங்கே எங்கே
இங்கே முன்னாடி முன்னாடி வந்தாங்க. அந்த இந்த நடராஜா வாசலுக்கு முன்னாடி அந்த முனையில்.
முனையில்
ஆ
அந்த முறையில்
போலீஸ் கந்தசாமி வீதிக்கு முன்னால்.
ஆ தெருவுக்கு முன்னாடி
சரி, அப்போ நம்ம அங்கே நிற்கிறதுக்கு
ஐயா ஐயா எங்கே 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 நிறுத்துறீங்க?
கொலம்பஸ் கொலம்பஸ் தான்.
ஆ ஒலம்பஸ்
ஆ, ஒலம்பஸ் நிறுத்துறீங்களா?
ஒலம்பஸ் அந்த பக்கம் போயிடுது இல்லைங்களா?
அதான் அதான்.
இல்லை இல்லை, இடது பக்கம், இடது பக்கம். இந்த வண்டி இடது பக்கம், இடது பக்கம்.
ஆமாம், வண்டி ஒலம்பஸ்க்கு எதிர்த்தாப்புல
இல்லை இல்லை,
ஒலம்பஸ். சரி, பதாகை ஒட்டி இருக்குங்க, அதனால் எளிதாக அடையாளம் கண்டுகொள்ளலாம். ஆகவே முதல் கொலம்பஸ்க்கு முன்னாடி
கொலம்பஸுக்கு முன்னாடி.
சரி, ஒன்பது மணிக்கு
நல்லது. ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு நம்ம பயணிக்கிறோம்.
இப்போ
அதனால் ஒரு எட்டே முக்கால் மணிக்கு எட்டு ஐம்பதுக்குள்ளே வந்து சேர்ந்துக்கிட்டால் சிறப்பாக இருக்கும்.
நிகழ்ச்சி எங்கே?
நிகழ்ச்சி சரஸ்வதி தியாகராஜா கல்லூரி பொள்ளாச்சிங்க, பழனி சாலையில் இருக்கக்கூடியது. அது ஒரு சிறப்பான அரங்கு இருக்கின்றது. அங்கே ஏற்பாடுகள் அங்கே சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அந்த கல்லூரி தாளாளர்கள்லாம் அதில் கலந்து கொள்கிறார்கள். ஆகவே நம்ம மன்றத்துக்கும் கல்லூரிக்கும் இருவருக்குமே அது ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. அதை விட எனக்கு அது பெருமை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக நான் கருதுகிறேன். அந்த அழைப்புகளை தாங்கள் அனைவரும் ஏற்று நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறேன். ஒரு நூல் வந்து அறிஞர் குவை என்ற அரிய சொற்களை எல்லாம் தொகுத்து ஆங்கில மொழிக்கு இணையான சொற்களை போட்டு பண்ணியிருக்குங்க. இன்னொன்று புதுநெறி வெண்பாக்கள் என்ற ஒரு நூற்றி ஐம்பது வெண்பாக்கள் தற்கால சூழலுக்கேற்ற தேவையான கருத்துக்களை எல்லாம் உட்படுத்தி அது ஐயா அவர்கள், பொன்முடி ஐயா அவர்கள் தன்னுடைய கைவண்ணத்திலே செப்பம் செய்து அதை சிறப்பான வெண்பாக்களாக உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். ஆகவே அவர்கள் அங்கே முன்னிலை வகிப்பார்கள். அந்த நிகழ்விலே அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது செந்தமிழே வாழ்வென்று செப்பு என்ற தலைப்பு என்ற இறுதி ஈற்றடியிலே ஐந்து வெண்பாக்கள் யாத்திருக்கிறேன். ஒன்று, இருந்தமிழே உன்னால் இருந்தேன் எனும் சொல் அருமருந்தன்னவே அன்றோ, விருந்தாகும் சிந்தனைக்கு தேனாம் செவிமடுக்க சந்தததும் சந்ததமும் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. இரண்டாவது, வாழ்வியலுக்கான வழியாம் இலக்கணத்தின் கால் கொண்ட தொன்மையை காணீரோ, தாழ்விலா சிந்தையால் வாழ்வை அகம்புறமாய்ச் சமைத்த செந்தமிழே வாழ்வென்று செப்பு. மூன்று, அன்புடைமை இன்சொல்லோடு ஒப்புரவும் வாய்மையும் இன்னபிற நன்னெறிகள் முன்னிறுத்தி பின்னமர செந்தண்மை யாழ்மலத்தை செப்பம் செய்திட்ட நம் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. நான்கு, எட்டு தொகையும் எழுந்தபத்துப்பாட்டும் கட்டமைத்த யாப்பியங் காப்பியங்கள் யாவுமே உட்படுத்தும் சிந்தனையின் தேற்றமோ செவ்விய பூங்காவாம் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. ஐந்து, அருளாளர் ஓதிய ஆன்றமை ஞானம் திருநெறிய பாசுரங்கள் பண்கள் உருவாக்கி அந்தமிலா ஆதியாம் ஒன்பொருளை வந்தித்த செந்தமிழே வாழ்வென்று செப்பு. நன்றி, வணக்கம்.
அடுத்த இருக்கிற கவிதையை படிச்சுட்டுங்களா?
உங்களுக்கு படிக்கிறீங்களா?
ஆமாம், படிக்கிறேன்.
எங்க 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 இருக்கிற வெண்பாவே படிக்கிறீங்க?
இதை பற்றி சொல்லணும், இதை பற்றி சொல்லணும் நான் சிலதெல்லாம்.
இது இது வெண்பா முடிச்சிடலாம்.
ஆ சரி சொல்லிடுங்களா?
சரி, வெண்பா நீங்கள் என்ன
ரெடி பண்ணுங்க. வெண்பா அஞ்சே வரும், அஞ்சு அஞ்சு தான் இருக்குது.
அஞ்சு தான், அஞ்சு தான் படிக்கிறேன்.
இது ஒரு மாதிரியாக இருக்குது, கொஞ்சம் என்னை கண்காணிங்க.
படி படி
வெண்பா வெண்பா மாதிரி, ஏன்னா அண்ணாவுடைய அந்த இலக்கணமெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
படிங்க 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 படிங்க.
ஆ சரி. காளப்பட்டி சந்தையில் கத்தரிக்காய் வியாபாரம், முந்தானையை முடிச்சாக்கிய மூக்குச்சளி மாரியம்மா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, படிங்க.
ஒரே தடவை சரி.
ஒரே அளவு.
ஐந்து
பாஞ்ச், இது வடமொழி, இந்த ஹிந்திங்க. ஐந்து பாஞ்ச், தஸ் பத்து, பாஞ்ச்.
ம்
அது ரெண்டு பேரும் படிச்சதால அது தொடர்ந்து ஆ.
சரி, படிங்க படிங்க படிங்க, அதை மட்டும் படிங்க.
காளப்பட்டி சந்தையில் கத்தரிக்காய் வியாபாரம், முந்தானையை முடிச்சாக்கிய மூக்குச்சளி மாரியம்மா. பாஞ்ச் தஸ் என பாசை பேசி பசியாற்றும் அவளுக்கு செந்தமிழே வாழ்வென்று செப்பு.
எங்க எங்கேயோ சுற்றி கிடந்தான்னு வந்துடுறாரு.
அடுத்தது அதேதான்.
படிங்க.
அடுத்ததுங்க, இது யாரையும் என்னுடைய தனிப்பட்ட உணர்வுங்க, யாரையாவது மனசு நோகிற மாதிரி இது இல்லைங்க கவிதை. பிஞ்சுகளை நஞ்சாக்கும் தொலைக்காட்சி தேவதைகள், பிஞ்சுகளை நஞ்சு ஆக்கும் தொலைக்காட்சி தேவதைகள், பளபளக்கும் பாதி மேனி, பளபளக்கும் பாதி மேனி பல்லிழித்து நிர்வாணம். சுத்த தமிழ் வாராதாம், சுத்த தமிழ் வாராதாம், தற்பெருமை கலப்பனமே செந்தமிழே வாழ்வென்று செப்பு.
ஒரு முறை மட்டும் படிங்க.
சரி, செந்தமிழே வாழ்வென்று செப்பு. மூன்றாவது பாடல். தமிழ் தமிழ் என பொய் முழங்கி நாற்காலி சுகம் தேடும் நாடாழ்வோர் மக்களை சுரண்டும் துவேஷிகள். தம் நிறுவன தம் நிறுவனங்களில் ஆங்கில வியாபாரம் மேய்பவனிடம் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. ஐ நான்கு. ஹிரோசிமா நாகசாகி குண்டுமழை அழிவின் பின் மீண்டெழுந்த ஜப்பான் பொலிவுடன் மிளிர்கிறது. அதுதான் அவர் தம் தாய்மொழியின் வீரியத்தால் விளைந்தது என்பேன். செந்தமிழே வாழ்வென்று செப்பு. ஐந்து. குரல் தந்த வள்ளுவரும் விடுதலை கவி பாரதியும் தாசனென புலவர் மடி தவழ்ந்த தமிழ் இன்று மழலையர் நாவினில் டெமிழாம் டெமிழாம் இனியேனும் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. நன்றி, வணக்கம்.
கொடுங்க.
இன்னொரு ஐந்தே நிமிடம் முடிச்சிட்டேன்.
சரி, ஐயா நேரமாச்சு.
சான்றோர் பெருமக்களே, பூவரசு ஐயாவுடைய உரைக்கு முன்னால் இந்த அமுதே வழிகாட்டி என்ற நூலை பற்றி என்னுடைய உணர்விலே பட்ட ஒரே ஒரு கருத்தை மட்டும் என்னுடைய மனங்கறந்த தலைமை ஆசிரியர் மறைந்த காவே குப்புசாமி ஐயா அவர்களை பற்றி ஒரு கவிதையை பொன்முடியார் அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். நான் அதை பல முறை படித்து அழுது விட்டேன். ஏனென்று சொன்னால் அவரோடு நான் ஆறு ஆண்டுகள் பயணித்தவர். அந்த ஆறு ஆண்டு பயணத்திலே அண்ணா அவர்கள் அவரோடு பணியாற்றிய காலத்தில் நானும் அவரோடு இணைந்து பணியாற்றினேன். அத்தகைய தலைமை ஆசிரியர் சான்றோர்களை நான் எத்தனையோ தலைமை ஆசிரியர் சான்றோர் பெருமக்களோடு பணியாற்றி இருக்கின்றேன். அண்ணா அவர்கள் சொல்லியது போல ஒரே ஒரு கவிதை வரியிலே அந்த பிம்பத்தை அவர்கள் வெளிக்காட்டி விட்டார்கள். நான் அதை நேரடியாக பார்த்தேன். அந்த கவிதை வரிகளுக்கு நான் தான் சான்று. அதனால் அந்த கவிதைகளின் வரிகள் மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்லி என்னுடைய பணியை நிறைவு செய்கின்றேன். ஆசிரிய மாண்புகள். மறைந்த திரு காவே குப்புசாமி தலைமை ஆசிரியர், அவரை பற்றி ஆசிரிய மாண்புகள் என்ற தலைப்பிலே அண்ணா அவர்கள் கவிதை எழுதினார்கள். அதில் இரண்டு வரிகளுங்க அவரை பற்றிய, அவருடைய செய்த பணியை பற்றிய அவருடைய உணர்வுகளை என்னுடைய மனதை கவர்ந்துகின்ற நிகழ்வு, அதை மட்டும் படிக்கின்றேன். திரு காவே குப்புசாமி ஐயா, எண்ணமெல்லாம் பள்ளி மேல் குவிந்திருக்கும், எண்ணமெல்லாம் பள்ளி மேல் குவிந்திருக்கும், இதய இதயமெல்லாம் மாணவர் மேல், இதயமெல்லாம் மாணவர் மேல். இரண்டே வரி. எண்ணமெல்லாம் பள்ளி மேல் குவிந்திருக்கும், இதயமெல்லாம் மாணவர் மேல். இதற்கு ஒரு சாட்சிங்க. இது நீங்கள் எல்லாம் கேள்விப்படாத ஒரு செய்தி. தலைமையாசிரியர் என்று சொன்னாலுங்க நாள்தோறும் அவருடைய நினைவெல்லாம் தன் பெண்டு, தன் பிள்ளை, தன் வீடு, சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டு சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோம், யாவருக்கும் உதவாத சிறிய வீணன் என்று இந்த புரட்சி கவி பாடியது போல அவர் குடும்பத்தை பற்றி நினைக்கிறீங்க. எந்நேரமும் பள்ளி பள்ளி பள்ளி, அரசு மேல்நிலை பள்ளி அரசூர், அரசு மேல்நிலை பள்ளி அரசூர், இதே நினைவுங்க. அதற்கு ஒரு சான்றுங்க. அண்ணாதிய நேராக பார்த்திருப்பார்கள். ஒரு செவி வழி செய்திங்க. எப்படி இப்படி ஏதாவது ஒரு தலைமை ஆசிரியர் இருந்திருப்பார்களா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒரு முறைங்க அண்ணா, ஒரு முறை அது எப்பவுமே பார்த்தீங்கன்னாங்க, காலையில் வந்தோடனே ஒன்பது மணிக்குங்க திரு காவே குப்புசாமி இந்த பக்கம் காதில் பேனா வச்சுக்குவாருங்க, இதில் பென்சில், இங்கே அந்த அடிக்கோல் வச்சுக்குவார். அவரே எல்லா வேலையும் பண்ணுவாருங்க. மாலை ஏழரை மணி வரைக்கும் எண்ணமெல்லாம் பள்ளி மேல், எண்ணமெல்லாம் பள்ளி மேல் செஞ்சுட்டுங்க. ஒரு நாள் இரவு யாரோ ஒரு தவறான தகவல்களை அவருக்கு சொல்லி இருக்கின்றார்கள். ஐயா, நம்ம பள்ளியினுடைய இரவு காவலர் ஒழுங்காக இரவிலே பள்ளிக்கு வருவதில்லை. ஒரு தவறான தகவல். அப்படியா, சரி பார்த்துக்கலாம். ஒரு ரெண்டு திங்கள் அப்படியே விட்டார்கள். திரு காவ குப்புசாமி ஐயா அவர்கள் எண்ணமெல்லாம் பள்ளி மேல். ரெண்டு திங்கள் கழிச்சுங்க அந்த இரவு காவலரை அவருடைய பணியை கண்காணிப்பதற்காக ஒரு நாள் எழு காலையில் ஐந்து மணிக்குங்க, அண்ணா உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன், காலை நேரத்தில் பள்ளி வேலை நாளில் நல்ல பனி பனிகாலம் அது ஒரு ஐந்து மணிக்கு அரசு மேல்நிலைப்பள்ளி அரசூருக்கு காலை ஐந்து மணிக்கு இந்த மாதிரிங்க ஒரு போர்வையை தலை மேல போத்திட்டு தலைமை ஆசிரியர் அரசு மேல்நிலைப்பள்ளி அந்த பள்ளியினுடைய முன்வாயிலே நிற்கின்றார். அந்த பள்ளியினுடைய முன்வாயில் அந்த கதவு திறந்து மூடப்பட்டு, பூட்டு போடலீங்க, ஆனால் மூடி இருக்கு. உள்ளே அந்த கதவை திறந்து உள்ளே போகின்றார். ஐந்து மணிக்கு இருக்க வேண்டிய அந்த இரவு காவலர் அந்த நேரத்தில் நாலே முக்கால் மணிக்கு புறப்பட்டு வீட்டுக்கு புறப்பட்டார். இதை கண்காணித்து ஐந்து மணிக்கு அந்த அந்த தலைமை ஆசிரியர் பள்ளிக்கு சென்று அந்த இரவு காவலரை கண்காணித்த அந்த நிகழ்வு என்னுடைய மனத்தை கவர்ந்து விட்டது. எண்ணமெல்லாம் பள்ளி நினைவு, எண்ணமெல்லாம் பள்ளி நினைவு. அந்த மாதிரி ஒரு மனிதரை பார்க்க முடியாது. அத்தகைய ஒரு சான்றோரை இந்த நேரத்திலே நான் தலைவணங்கி அந்த கவிதை வரிகளை வடித்த அன்னாருடைய பாதம் தொட்டு நான் வணங்கி மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.